நான் நேசிக்கும் என் தமிழுக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு முதல்வர் வணக்கத்தையும், இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் புரட்சி வணக்கம். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்கிறார் நம் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அப்படி சொல்லில் மட்டுமல்ல செயலிலும் நிரூபித்து காண்பித்தார். ஈழத்தில் பெண்களின் கையில் ஆயுதத்தை கொடுத்து போராளியாக களமிறக்கியவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே போன்று இந்த நிலத்தில் பெண்களின் கையில் அறிவாயுதத்தை கொடுத்து அரசியல் களத்தில் இறக்கியவர் என்னுடைய பெரியப்பா Senthamizhan Seeman அவர்கள். அப்படி அவர் தேர்ந்தெடுத்த வீரஞ்செறிந்த பெண் புலிகள் ஒருவர் தான் என்னுடைய அக்கா வினோதினி அவர்கள். இந்த தொகுதியில், இந்த திருத்துறைப்பூண்டி தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் தான் இங்கு நடக்கிறது. இன்றைக்கு நாங்கள் நல்லாட்சி கொடுத்தோம் என்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி. வெட்டி விளம்பரத்தை நாடு முழுக்க செய்து கொண்டிருக்கிறது. உண்மை என்ன? சமீபத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவம், பள்ளிக்கு படிக்க சென்ற மாணவன் பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து சாகிறான் என்றால் இவர்களின் திராவிட மாடல் ஆட்சியில் தான். ஆனாலும் சொல்வார்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று இவர்கள் சொல்வார்கள். உண்மை என்ன? 500 பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டு 2000த்திற்கும் மேற்பட்ட டாஸ்மாக்குகளை திறந்து வைத்ததுதான் இவர்களின் சாதனை. வேற என்ன சாதனை செய்தார்கள்? இந்த கதிரர்வாளுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மக்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான், கம்யூனிஸ்ட் என்றால் என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்ல அன்றைக்கு இருந்த உண்மையான கம்யூனிஸ்ட் எங்களையா சித்தமல்லி முருகையன். அவர் உண்மையான கம்யூனிஸ்ட். அவர் இந்த நிலத்தில் எம்பியாக இருந்தபோது 54 பள்ளிக்கூடங்களை இந்த நிலத்தில் கட்டி தந்தவர். அவர் உண்மையான கம்யூனிஸ்ட். அவர் இருந்த அதே கட்சி இன்றைக்கு அறிவாலயத்தின் வாசலில் உதயநிதிக்கும் இன்பநிதிக்கும் வணக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறது அந்த கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த காலம் அநீதிக்கு எதிராக எவர் ஒருவர் குரல் எழுப்பினாலும் நீ கம்யூனிஸ்டா என்று கேட்டதா அந்த காலம். இன்றைக்கு அநீதிக்கு எதிராக எவர் ஒருவர் குரல் எழுப்பினாலும் நீ நாம் தமிழரா என்று கேட்பதுதான் இந்த காலம். இந்த காலம் உண்மையான புரட்சியை நாம் தமிழர் கட்சி தான் இங்கு செய்து கொண்டிருக்கிறது. ஏன் வாக்கு செலுத்த வேண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு? ஒரே ஒரு கேள்விதான், ஏன் வாக்கு செலுத்த வேண்டும்? ஒரு கட்சி எந்த பின்புலமும் இல்லை, பண பின்புலம் இல்லை, சினிமா பின்புலம் இல்லை, அரசியல் பின்புலம் இல்லை. ஏழை எளிய பிள்ளைகள் ஒன்றாக சேர்ந்து தொடங்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. முதன் முதலாக ஒரு அரசியல் களத்தில் நின்றது. 1.1% வாக்குகளை பெற்றது. தொடர்ச்சியாக போராடி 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 8% வாக்குகளை பெற்று இன்றைக்கு இந்த நிலத்தில் தனி பெருங்கட்சியாக அங்கீகாரம் பெற்ற கட்சியாக உருவெடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சியின் சாதனை. அதுதான் நாம் தமிழர் கட்சி செய்யும் புரட்சி.
நாங்கள் உறுதியோடு சொல்கிறோம், எந்த கட்சியோடும் கூட்டணி கிடையாது. எந்த கட்சியினரிடமும் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு கையேந்தி நிற்க மாட்டோம். நாங்கள் உறுதியோடு சொல்கிறோம், உங்களின் வாக்குகளை இன்னொரு பெருங்கட்சிக்கு அடமானம் வைக்க மாட்டோம் என்று உறுதியோடு சொல்கிறோம். யாரை போல? இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை போல நாங்கள் கூட்டணிக்கு செல்ல மாட்டோம். எனவே ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை வாக்கு செலுத்துங்கள், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்கிறார் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். உண்மை என்ன? இந்த நிலத்தில், இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் வாழும் மக்கள் மட்டும் தினம் தினமும் காலையும் மாலையும் கடன்காரர்களுக்கு முன் தலை குனிந்து நிற்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதுதான் உண்மை. தமிழ்நாடு தாங்க முதலிடம் என்கிறார். யாரு? நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு தான் முதலிடம் என்கிறார். எதில் முதலிடம்? மத்திய அரசிடம் கடன் வாங்குவதில் இந்த தமிழ்நாடு முதலிடம். வேற எதில் முதலிடம்? வேறு சாக்கடையில் மூழ்கி வேலை செய்து சாகுபோன இடத்தில் இந்த தமிழ்நாடு முதலிடம். இதுதான் இவர்களின் சாதனை. இதையெல்லாம் விடுத்து நான் அதிமுகவுக்கு போடுவேன், நான் திமுகவுக்கு போடுவேன், நான் மீண்டும் கம்யூனிஸ்டுக்கு போடுவேன், இன்னொன்னு டிவி கேக்கு போடுவேன் என்று சொன்னால் நீங்கள் போடுங்கள். உங்களை நீங்களே அழித்துக் கொள்வதை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து விட்டு மெல்ல சாக வேண்டும், மதுவை குடித்து விட்டு மெல்ல சாக வேண்டும் என்பவர்கள் இந்த அதிமுக திமுகவுக்கு போடுங்கள், நாங்கள் தடுக்கவில்லை. கம்யூனிஸ்டுக்கு போடுங்கள், நாங்கள் தடுக்கவில்லை. நாங்கள் ஒரே அடியாக நசுங்கி சாக வேண்டும் என்பவர்கள் டிவிகேவுக்கு போடுங்கள், நாங்கள் தடுக்கவில்லை. ஆனால் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டும் ஒரு முறை, ஒரு முறை நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்கள். இந்த தவிட்டு தற்குறிகளின் தளபதி சொல்றாரு, எனக்கு வீட்டுக்கு வீடு கார் கொடுக்க ஆசைதான் அப்படின்னு சொல்றாரு. நாங்க என்ன கேக்குறோம், ப்ரோ, வீட்டுக்கு வீடு கார் இருக்கும், சாப்பிடுவதற்கு சோறும் குடிப்பதற்கு நீரும் இருக்குமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. எனவே எங்களுடைய கொள்கை என்பது வறட்சி வறட்சி என்று சென்ற எந்த நாடும் வளர்ச்சி அடையவில்லை, வறட்சி தான் வளர்ச்சி வளர்ச்சி என்று சென்ற எந்த நாடும் வளர்ச்சி அடையவில்லை, வறட்சி தான் அடைந்திருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், வேளாண்மை அரசு பணி ஆக்கப்படும், நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை, அதற்கேற்ற அனைவருக்கும் அரசு வேலை. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு. எனவே இதை மக்கள் உணர்ந்து தெளிய வேண்டும். எந்த அதிகார வர்க்கத்திற்கு எதிராக, எந்த கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராக இந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு காலத்தில் போராடினார்களோ அதே கார்ப்பரேட்டுகளுடனும் அதே அதிகார வர்க்கத்துடனும் இன்றைக்கு கைகோர்த்து உறவாடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. தமிழ்நாடே அமைதி பூங்காவாக இருக்கிறதுங்க அப்படின்னு யார் சொல்றாரு? நம்முடைய முதல்வர் சொல்றாரு. உண்மை என்ன?
போராட்ட களமாக இந்த தமிழ்நாடு உருவெடுத்திருக்கிறது. அதுதான் உண்மை. ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், மீனவர்கள் போராடுகிறார்கள், மாணவர்கள் போராடுகிறார்கள், அத்தனை வர்க்கமும் போராடுகிறது. அவர்கள் மீது ஆட்சி, அவர்கள் மீது அதிகார திமிர் கொண்டு அரியணை போட்டு அமர்ந்திருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சி. எனவே மக்கள் உணர்ந்து தெளிய வேண்டும். இந்த நிலத்தில் உண்மையும் நேர்மையுமாக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை வாக்கை செலுத்துங்கள். விவசாய சின்னத்தில் என்னுடைய அக்கா வினோதினி அவர்கள் போட்டியிடுகிறார். எனவே ஒரு முறை வாக்கை செலுத்துங்கள். இந்த நாம் தமிழர் கட்சி என்பது ஆட்சி அதிகாரம் இல்லாத போதே பல புரட்சிகளை இந்த நிலத்தில் நிகழ்த்தியிருக்கிறது. அப்படிதான் ஈத்தேன் மீத்தேன் போன்ற போராட்டங்கள், அது போன்ற நிறைய திட்டங்களை, இந்த நிலத்தை அழிக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி தடுத்து நிறுத்தியிருக்கிறது. அப்படி ஆட்சி இல்லாத போதே, அதிகாரம் இல்லாத போதே நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பெரும் புரட்சியை செய்யும் போது, அதிகாரம் இருந்தால் எவ்வளவு பெரும் புரட்சியை நாம் தமிழர் கட்சி செய்யும் என்பதை ஒரு முறை உணருங்கள். எனவே அக்கா வினோதினி அவர்களுக்கு ஒரு முறை வாக்கை செலுத்துங்கள். அவர் உறுதியாக சட்டமன்றத்திற்குள் சென்று இந்த நிலத்திற்கான அத்தனை உரிமைகளும் அவர் உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பார். நாங்கள் உறுதியளிக்கிறோம். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் சரி, எத்தனை அவதூறுகள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் கடந்து நாம் தமிழர் கட்சி உயர்ந்து கொண்டேதான் இருக்கும். தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து சென்று கொண்டேதான் இருக்கும் என்று கூறிக்கொண்டு, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.